கொக்கிலமேடு மீனவர் பகுதி மக்கள் மாமல்லபுரம் காவல் நிலையம் எதிரே சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
நான் வந்து இருபத்தி ஏழு போட்டு எவன் ஐம்பத்தி ஏழு போட்டு இருக்கு சார். இருங்க சார், ஒரு நிமிஷம். இன்னைக்கு கிடையாது, இது ஆரம்பத்துல பிரச்சனை. எனக்கு அந்த இது கிடையாது சார். இன்னைக்கு கிடையாது. எது சார்? சரி, நீங்க சொல்றது இன்னைக்கு தான் சொன்னாரு. இன்னைக்கு நீங்க எப்படி வந்தீங்கன்னு கேக்குறீங்க. ஐயா, கோயிலை கட்டி
வணக்கம் சார், என் பேர் மகாதேவன். நாங்கள் கொக்கிலமேடு மீனவர் பகுதியிலேருந்து வந்திருக்கோம். இது இன்றைக்கி ஒரு பிரச்சனை எங்கள் ஊரில் நடந்தது. இது வந்து சமீப காலமாக ஒரு ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒரு ஊழல் பிரச்சனை, காவா பிரச்சனைக்காக நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் அதிகாரிங்க லெவலில் எல்லா லெவல்லையும் நாங்கள் மனு கொடுத்தோம். இந்த இதனால் அங்கே வந்து ஆட்சி இதில் வந்து எல்லா ஆய்வும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆய்வால் சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்து எங்கள் மேலே பொய்யான கம்ப்ளைண்ட்டுங்க கொடுத்து எங்கள் ஊரை சார்ந்தவங்க எங்கள் ஊரை சார்ந்தவங்க ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜாத்தி அவங்க வந்து பொய்யான கம்ப்ளைண்ட்டை கொடுத்து எங்களை டிராக்டர் இன்றைக்கி வந்து டிராக்டர் ஓட்டினவங்களை வந்து எங்களை டிராக்டர் ஓட்டாத அளவுக்கு போலீஸு மூலிமா வந்து நிறுத்தி, அது போல் ஓட்டினா ஒட்டுமொத்த வண்டியும் தான் ஓட்டணும் போட்டியும், இல்லைனா ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால இன்றைக்கி எங்களோட தொழிலே கெட்டு போச்சு. இன்றைக்கி காலையில் யாருமே நாங்கள் தொழிலுக்கும் போகவே இல்லை. அதே போல் இது ஒம்பது மாதமாக இது நடந்துக்கிட்டே இருக்குது. இதே போல் நாங்கள் அவங்க மேலே இந்த ஊழல் பிரச்சனையை நாங்கள் எடுத்ததுனால தினைக்கும் எங்கள் மேலே பொய்யான கம்ப்ளைண்ட்டு, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் போய் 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 எங்கள் மேலே ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் எஃப்ஐஆர் காப்பி எல்லாமே பதிவாக இருக்குது. இதனால் எங்களுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் பீஸ் மீட்டிங் எங்களை போட்டு கூப்பிட்டாங்க. நாங்கள் அதிகாரிங்க லெவலில் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் சார் இருக்கோம், நல்லபடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் திருவிழாவுக்கும் போலீஸ் தலைமையிலையும் நம்ம வட்டாட்சியர் தலைமையிலையும் நோட்டீஸ் அவங்க வீட்லேயும் எடுத்து போய் கொடுத்து நாங்கள் நல்லபடியாக தான் திருவிழா முடித்தோம். மேலும் மேலும் இதே கம்ப்ளைண்ட் அவங்க இன்னி வரைக்குமே எங்களை வந்து தள்ளி வச்சுருக்காங்க, எங்கள் போட்டு தள்ளலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. தொழில் பண்ணுறதுன்றது அவங்களோட விருப்பம், அவங்க போட்டு அவங்க போனால் மட்டும்தான் தொழில் நடக்கும். இதுக்காக வந்து நாங்கள் போயிட்டு அவங்க போட்டு தள்ளி விட்டுக்கிட்டோ இழுத்துக்கிட்டோ இருக்க முடியாது. நான் இருபத்தி ஏழு போட்டுக்காரன் நான் வண்டி வச்சுருக்கேன். இப்போ இன்னும் முப்பது போட்டு இருக்குது. அந்த முப்பது போட்டுக்காரங்க நீ இன்னொரு வண்டி வச்சு நீ தொழில் பண்ணு, உங்களை யாரும் தொழில் பண்ணுறவங்கள தடுத்த நிறுத்த வேணாம்னு நாங்கள் சொல்லலை, தடுத்து நிறுத்துறதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. அதே போல் நாங்கள் தொழில் பண்ணுறதை எங்களை கெடுக்காதீங்க. நீங்கள் நீங்கள் பணம் திருட்டு பணம் எல்லாருமே அவங்க ஊழல் பணத்தை வச்சுக்கிட்டு இந்த அதிகாரத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கடலுக்கு போனால் மட்டும்தான் எங்களோட உழைப்பை எங்கள் குழந்தை குட்டிங்களை காப்பாற்ற முடியும். இந்த ஒரு இது இனி ஒரு காலத்துக்கும் இனிமேலும் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு அரசாங்க அதிகாரியும் காவல்துறை அதிகாரியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து டிராக்டர் வந்து இன்னைக்கு இழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிராக்டர் உரிமையாளரை நம்ம காவல்துறை மூலயமா அழைத்து வச்சு பேசியிருக்காங்க. இது போல் இழுத்தா நீ ஒட்டுமொத்த போட்டையும் இழுக்கணும், இல்லைன்னா இழுக்கக்கூடாது, உன் வண்டியை சீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் எங்களோட தொழிலையே விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்தோம். இங்கே வந்தால் பிறகு அதுக்கப்புறம் ஊர் பொதுமக்கள் முன்னில்லை நீ இருபத்தேழு போட்டு நீங்கள் இழுங்கப்பா, அவங்க போட்டு அவங்க இழுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு சாலை மறியல் நின்று நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தின பிறகு தான் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவு கிடைச்சிது. இதே டெய்லியும் நாங்கள் இதே மறியலையும் இதே போராட்டத்தையும் எங்களால் நடத்திட்டு இருக்க முடியாது. திருட்டு பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஊழல் பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க எந்த ஒரு அதிகாரத்தை ஆனாலும் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லையே, கடலுக்கு போனால் மட்டும் தான் எங்களோட உழைப்பு. அதனால் எங்களோட உழைப்பில் யாரும் கை வைக்க வேணாம். இந்த ஒரு வட்டி வண்டிக்கார கையில் மூன்று வருஷம் லீஸுக்கு தான் நாங்கள் இவர் கையில் வண்டி வாங்கி ஒரு மாதத்துக்கு மூ முப்பதனாயிரம் ரூபாய் இந்த கொட்டேஷன் போட்டு தான் நாங்கள் வாங்கி ஓட்டுறோம். இந்த பணம் கட்டி ஓட்டுறதும் இல்லாமல் எங்களை வந்து கூப்பிட்டு வச்சு மிரட்டி வண்டி ஓட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னால் நாங்கள் எப்படி தொழில் பண்ணுறது? இந்த காலத்தில் டிராக்டர் இல்லைனாலும் தொழில் நடக்காது. அதனால் இப்போ நீங்கள் அது இந்த மிரட்டல் வச்சிங்கன்னா அப்போ நாங்கள் தொழிலை நிறுத்திட்டு நாங்கள் கரெக்டாக இருக்கணும். எங்கள் குழந்தை குட்டி யாருமே தொழிலுக்கு போத எந்த ஒரு வருமானமும் கரெக்டாக நாங்கள் தங்கியிருக்கணும். அப்படி ஏதாவது ஏற்படுத்துறாம இருந்தால் எங்கள் குழந்தை குட்டி எங்கள் தொழிலுக்கு உண்டான இதை கவர்மெண்ட் பார்க்க சொல்லுங்கள், நாங்கள் நிற்கிறோம். வண்டியோட உரிமை வண்டிக்கு இவர் கையில் தான் நாங்கள் லீஸுக்கு வாங்கியிருக்கோம். இவர் கையில் இவரை தான் கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணாங்க.